நாம எந்த ஒரு தப்பும் செய்யாம தண்டனை அனுபவிக்கணும்னு அவசியம் இல்ல. சிலரை பற்றி நம்ம வாழ்க்கையில யோசிச்சே இருக்க மாட்டோம். ஆனா அவங்க நமக்கு தீமை செஞ்சுட்டே இருப்பாங்க. அப்படி அவங்க செய்யற கெடுதல் என்னன்னு கூட நமக்கு புரியாது. ஆனா நல்லவங்க மட்டும் கஷ்டப்பட்டுட்டே இருப்பாங்க. அதுக்கு இனி அவசியம் இல்ல. உங்களுக்கு செய்வன செய்யறது, பில்லி சூன்யம் பண்றது, கூடவே இருந்து குழி பறிக்கிறது, உங்க கூடவே இருந்து உங்களோட முக்கியமான பொருளை களவாடுறது, இந்த மாதிரி கேடு கெட்ட செயலை செஞ்சுட்டு நம்ம கிட்டேயே சிரிச்சு பேசுவாங்க. இல்ல கொஞ்சம் தள்ளி நிப்பாங்க. ஆனா எதிர்த்து நின்னு சண்டை போடுறவங்கள கூட மன்னிக்கலாம். இப்படிப்பட்ட ஆளுங்களை நம்ம மன்னிக்க கூடாது. அதற்காக நீங்க போக வேண்டிய இடம் ஆனைமலை மாசாணியம்மன் கோவில். பேய் பிசாசு பிடிச்சிருக்கவங்க கூட இங்க போய் பாருங்க. இங்க இருக்கும் நீதிக்கல்ல மிளகாய் அரைத்து அப்பி தனக்கு தீமை செய்பவர்களுக்கு மாசாணி அன்னையே தண்டனை கொடுக்கணும்னு வேண்டிக்கிறாங்க. அப்பாவி மக்களுக்கான அன்னை மாசாணி. ஆனா இன்னொரு விஷயமும் சொல்றேன், கேடு கெட்ட வேலையை செய்யறவங்க எதுவும் அறியாத அப்பாவிக்கு இந்த சாங்கியத்தை செஞ்சுட்டு போனீங்கன்னா அது உங்களையே அடிச்சிடும். இந்த கோவிலை பற்றின முழு விவரங்களுக்கு கீழே லிங்கை டேக் பண்ணிருக்கேன், வேண்டியவங்க தெரிஞ்சுக்கலாம்.